அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச லக்ன அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மேச லக்ன அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. காலபுருஷனுக்கு ஒன்றாவது வீடு முதல் லக்னம் தான் மேச லக்னம். இந்த மேச லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் கடந்த ஒரு மூன்று வருடமாக உங்கள் லக்னத்திற்கு இரண்டாவது வீட்டில் ராகு, அப்புறம் ஜென்ம ராசியில் ராகு, பன்னிரெண்டாவது வீட்டில் இப்போ வந்து ராகு சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் சனி, குருபகவான் வந்து பத்து பதினொன்று பன்னெண்டு இப்படி வந்து குருபகவானுடைய நிலையும் சரியில்லை. கடந்த மூன்று ஆண்டு காலமாக மேச லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மன அழுத்தம், டென்ஷன், எதுவுமே நீங்கள் தொட்ட காரியம் எடுத்த காரியம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துருக்காது. நிறைய பேருக்கு நிறைய கடன், எதிர்பாராத சொத்து விரயம், வில்லங்கம், சட்ட சிக்கல், இந்த மாதிரி மேச லக்னக்காரர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் கடந்த மூன்று ஆண்டு காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் மேச லக்னத்திற்கு பாக்கியாதிபதி குரு, அவரே தான் விரையாதிபதி. பெரும்பாலும் தந்தை வழியில் தந்தை சொத்துக்கள் மூலம் பூர்வீகத்திலே தான் நான் இருப்பேன் அப்படின்னு மேச லக்னக்காரர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு தந்தை வழியில் அதிக உடல் உழைப்பு, அதிகமாக நீங்கள் உழைச்சி உழைச்சி ஓடாய் தேய்ந்தது தான் மிச்சமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய மேச லக்னக்காரர்களுக்கு அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கடும் பகையாக, எதிர்ப்பாக, விரோதமாக, போட்டி பொறாமையில் தான் இருப்பார்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருபகவான் வந்து வக்கரம் நீசம் அஸ்தங்கம் அடையாமல் பாவிகளுடன் சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் மேச லக்னக்காரர்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. சரியான காலகட்டத்தில் திருமணம் நடக்கும்.
உயர்கல்வி மூன்று நான்கு டிகிரி படிக்கலாம். படித்து முடித்தோடனே நல்லா வேலை கிடைக்கும், உடனே திருமணம் நடக்கும், உடனே புத்திர பாக்கியம். இப்படி வந்து எல்லா வகையிலும் உங்களுடைய லைஃப்பு, உங்களுடைய வாழ்க்கை வந்து செட்டில்மெண்ட் ஆயிரும். குருபகவான் வந்து உங்கள் லக்கணத்திற்கு கெட்டு இருந்தார் என்றால் மேச லக்கண அன்பர்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது கடினம். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலும் எதிர் அணியைச் சேர்ந்த சுக்கிர பகவானுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்வார். மேச லக்னத்திற்கு இரண்டாவது வீடு குடும்பஸ்தானம், பணபரஸ்தானம். இதில் வந்து தனக்காரகன் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஒரு ஆண்டு காலம் பல கோடி பணம் சம்பாதிக்கலாம். குடும்பம் சுபிட்சம், உங்களுடைய சொல் வாக்கு செல்வாக்காக மாறும். இதுவரை உங்கள் பேச்சை யாரும் கேட்காமல் இருந்தவர்கள் கூட உங்கள் பேச்சை இனிமேல் எல்லோரும் கேட்பார்கள். எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, மேச லக்னக்காரர்கள் கடனை கட்டி மீண்டு வந்து விடுவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் வழியாக வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல்ல இருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். நோய் நொடி தொந்தரவுகள், மன அழுத்தம், உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா மேச லக்னக்காரர்கள் அதெல்லாம் இருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். ஒரு கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கல, கூடுதல் சம்பளம் கிடைக்கல, ஒரே நிலையாக போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உயர் பதவி கூடுதல் சம்பளம் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். இரண்டாம் வீட்டில் குரு அமர்ந்து மேச லக்னக்காரர்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்க போகிறார். திருமண வயதில் உள்ளவர்கள் பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடக்கும். விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது இதுவரை பூர்வீக சொத்திலேயே இருந்தவர்கள் இந்த வருஷம் பாகபிரிவினை செய்து தனி குடித்தனம் செல்லக்கூடிய அமைப்பும் மேச லக்னக்காரர்களுக்கு உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வெளிநாடு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இரண்டாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் ஆறாம் வீட்டை பார்வை செய்வார். பகை ஒடுங்கும், நோய் நொடி தொந்தரவுகள் அகலும். உங்களுக்கு வந்து செய்வனை வச்சு உங்களிடம் போட்டி போட்டு வேலையோ தொழிலோ உங்களை வந்து மற்றவர்களிடம் போட்டு கொடுத்து கொண்டிருந்தவர்கள் அவர்கள் வந்து அவர்களாகவே விலகி விடுவார்கள். பகையாளி எதிரிகள் தொல்லை மேச லக்னக்காரர்களுக்கு தீரும். குருபகவான் வந்து ஆறாம் வீட்டை பார்வை செய்யும்போது மேச லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல. ஒரு சிலருக்கு அதாவது கேது பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பல்வலி வரலாம். முகத்தில் ஏதோ கட்டி கட்டி இப்படி ஏதாச்சும் சிறு சிறு நோய் தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உடனே மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டாம் வீட்டில் குரு பகவான் வரும்போது சில பேருக்கு வந்து பல்வலி இந்த மாதிரியான சிறு சிறு தொந்தரவுகள் வரலாம். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. கடனை கட்டிடலாம். மேச லக்னக்காரர்களுக்கு இதுவரை வந்து எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டலாம். வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம். அசிங்கம், அவமானம், கெட்ட பெயர், சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை பற்றி அவதூறாக கெட்ட பெயர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் நீங்கும். தடுத்து கொண்டிருந்த தடைகள் மேச லக்னக்காரர்களுக்கு உடைபடுகிறது. இனிமேல் வந்து அடிச்சு தூள் கிளப்பிட்டு நீங்கள் வந்து விறு விறு விறுன்னு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் கடந்த மூன்று ஆண்டு காலமாக பெரிய அளவு விவசாயத்தில் அடிமேல் அடி, இடிமேல் இடி, ஆடு மாடு கால்நடை கோழி இந்த மாதிரி உயிர் ஜீவராசிகள் எத்தனையோ இறந்திருக்கும். எவ்வளவோ நஷ்டங்களை விரயங்களை மேச லக்ன அன்பர்கள் அனுபவித்திருந்திருப்பீர்கள். பத்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது விவசாயத்தில் இனிமேட்டு வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் பெரிய அளவு கை கொடுக்கும், நல்ல லாபங்களை கொடுக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டு இருக்கக்கூடிய மேச லக்ன அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்யணும், ஒரு வியாபாரம் பண்ணணும், வர்த்தகம் பண்ணணும், சுய தொழில் செய்யணும் அப்படின்னு மேச லக்னக்காரர்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல், அதுவும் புதன்கிழமை மதியம் ஒரு மணி முதல் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சீங்கன்னா சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் மேச லக்னக்காரர்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். பத்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது சில பேருக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி உண்டு. அதிகார பதவியில் வைக்கக்கூடிய அமைப்பு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மேச லக்னக்காரர்களுக்கு உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெரும்பணம் சம்பாதிக்கலாம், நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு மேச லக்னக்காரர்களுக்கு உண்டு. தனக்காரகன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து தங்க நகை ஆபரணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டு பண்ணுவார். ஒரு மனிதனுக்கு சரளமாக பணம் வந்தாலே அவருடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து கொள்ளலாம். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் மேச லக்னக்காரர்கள் உங்கள் தேவைகள், குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகளை இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு நல்ல அருள் புரிய போகிறார். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக மேச லக்னக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் தொழிலும் கண்ணுங்கருத்துமாக உழைத்து கொண்டிருங்கள். அதற்குண்டான வருமானம் பன்மடங்கு பணம் கத்த கத்தையாக மேச லக்னக்காரர்களுக்கு குவியும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.